நண்பர்களுக்கு வணக்கம். கந்தசஷ்டி தொடங்கிட்டு முருகப்பெருமான் பாவ விமோச்சனம் பெற்ற திருத்தலம், திருப்பல்லாண்டு பாடப்பெற்ற திருத்தலம், அதை பாடிய சேந்தனார் முக்தி பெற்ற திருத்தலம். இந்த திருத்தலம் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? திருப்பம் தருவான் திருவிடைக்கழி முருகன். ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலம். இது வரைக்கும் நீங்கள் போயிட்டு வேணால் நிச்சயம் போயிட்டு வாங்க. இந்த கோயிலை பற்றி தான் அந்த பதிவில் நான் பார்க்க போகிறோம். திருவிடைக்கழி முருகப்பெருமான் கோயில் எங்கே இருக்குன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் தரங்கம்பாடி வட்டத்தில் தாங்க இருக்குது. குன்றுதோறும் இருப்பான் குமரன்னு சொல்லுவாங்க. பெற்றோரிடம் கோபித்து கொண்டு பழனி மலையேறிய பெருமானுக்கு பக்தர்கள் குன்றுதோறும் கோயில் கட்டி வழிபட்டார்கள். குன்று இல்லாத இடங்களில் கூட முருகப்பெருமானுக்கு சிறப்புமிக்க ஆலயங்கள் பல அமைந்துள்ளன. அதில் ஒன்று தாங்க திருவிடைக்கழி முருகப்பெருமான் கோயில். முருகப்பெருமான் தான் செய்த பாவத்திற்கு விமோச்சனம் பெறுவதற்காக சிவபெருமானை வழிபட்டு பேறு பெற்ற திருத்தலம் இது. திருச்செந்தூர்ல சூரனை வதம் செய்வதற்காக அந்த பணியில இருந்தார் முருகப்பெருமான். அப்பொழுது சூரனின் இரண்டாவது மகன் ஹிரண்யாசுரன் பித்ருக்கடன் செய்ய வேண்டி போரிலிருந்து பின்வாங்கி தரங்கம்பாடி கடலில் மீன் உருவம் எடுத்து மறைந்தான். இதை அறிந்த முருகப்பெருமான் அவனை தேடி பிடித்து சம்ஹாரம் செய்தார். ஹிரண்யாசுரன் சிறந்த சிவபக்தன் என்பதால் அவனை கொன்ற முருகப்பெருமானுக்கு பாவம் உண்டானது. அந்த பாவத்திலிருந்து விமோச்சனம் அடைவதற்காக தரங்கம்பாடி அருகில் உள்ள சிவாலயத்தில் குரா மரத்தடியில் அமர்ந்து தவம் செய்தார். இதையடுத்து அவருக்கு பாவ விமோச்சனம் கிடைத்தது. தன் மகன் குமரனை இந்த திருத்தலத்திலேயே இருந்து அருள் புரியும்படி சிவபெருமான் கேட்டுக்கொண்டார். அவருக்கு பின்புறத்திலேயே தானும் அமர்ந்தார் என்பது தல வரலாறு. இரண்யாசுரனை கொன்ற பாவம் கழிந்த தலம் என்பதால் இதற்கு விடைக்கழி என்ற பெயர் வந்தது. ரொம்ப ரொம்ப அற்புதமான தலம். திருமுறைகளில் இடம்பெற்றுள்ள முருகப்பெருமான் திருத்தலங்களில் இந்த திருத்தலமும் ஒன்று. முருகனின் திருவிளையாடல்கள் நடைபெற்ற அறுபடை வீடுகளை தவிர கந்தனின் காலடிப்பட்ட தலங்கள் இரண்டு மட்டும்தான். அதில் ஒன்று முருகப்பெருமான் வள்ளியை மணம் புரிந்த வள்ளிமலை, மற்றொன்று பாவமோச்சனம் பெறுவதற்காக முருகன் தவம் இயற்றி வந்த இந்த திருவிடைக்கழி. ராகு பகவான் முருகப்பெருமான் சிவனை வழிபெற்ற குராமரத்தடியில் அமர்ந்து முருகப்பெருமானை வழிபட்டார். இதனால் ராகு தோஷம் உள்ளவர்கள் இந்த திருத்தலம் வந்து பிரார்த்தனை செய்தால் விரைவில் திருமணம் நடைபெறும். அதே போல் தம்பதியினரிடையே ஒற்றுமை பலப்படும். என்ன ஒரு சண்டை சச்சரவு இருந்தாலும், குடும்பத்தில் நான் பெரியவனா நீ பெரியவளா அப்படின்ற மாதிரி பிரச்சனை வந்தாலும், இல்லை விவாகரத்து வரைக்கும் போனாலும், எதுவாக இருந்தாலும் மனம் ஒத்து வந்து இந்த சுவாமிகிட்ட வேண்டிட்டு போனால் நிச்சயம் அவங்க பிரார்த்தனை நிறைவேறும். தம்பதிகளிடையே ஒற்றுமை பலப்படுங்க. இந்த கோயிலில் நவகிரகங்கள் கிடையாது. அதனால் முருகப்பெருமானே நவநாயகராக இருந்து அருள்பாலிக்கின்றார். இந்த திருத்தல முருகனை வழிபட்டாலே அனைத்து விதமான நவகிரக தோஷங்களும் விலகிடும். இந்த திருத்தலத்தில் சர்வமும் சுப்பிரமணியம் என்ற வகையில் பிரதோஷ நாயகர், சந்திரசேகரர், சோமாஸ்கந்தர் என அனைத்து மூர்த்திகளும் வலது திருக்கரங்களில் வஜ்ராயுத வேலுடன் சுப்பிரமணிய சுவாமி சொரூபமே காட்சியளிக்கின்றனர். சண்டிகேஸ்வரர் சந்நிதியில் உள்ள சிவசண்டிகேஸ்வரரும் குகசண்டிகேஸ்வரரும் தங்களுடைய திருக்கரங்களில் மழுவை ஏந்தாமல் வஜ்ரவேலை ஏந்தி காட்சி தருவது இந்த கோயிலோட சிறப்பு அம்சம். இந்த ஆலயத்தில் 16 விநாயகர் மூர்த்தங்கள் இடம்பெற்றுள்ளன. பொதுவாக கோவில் கொடிமரத்தின் அடியில் விநாயகர் மட்டும் காட்சி தருவார். ஆனால் இங்குள்ள கொடிமரத்துக்கு கீழ் விநாயகர் பெருமானுடன் வேலவனும் காட்சி தருவது தனி சிறப்பு. கருவறையில் முருகப்பெருமானுடன் சிவபெருமானும் சேர்ந்தே அருள்பாலிக்கின்றார். இந்த திருத்தலத்தில் 4 எல்லைகளிலும் ஐயனார் கோயில் இருப்பதும், மயிலுக்கு பதிலாக யானை முருகனுக்கு வாகனமாக இருக்கிறது இந்த கோயிலோட தனி சிறப்புங்க. நம்ம சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயிலிருந்து இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு நமக்கு 50 கிலோமீட்டர் உண்டு. நீங்கள் சிதம்பரத்திலிருந்து நாகப்பட்டினம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் திருக்கடவூரில் தென்மேற்கே திருவிடைக்கழி அமைந்துள்ளது. திருப்பல்லாண்டு பாடிய சேந்தனார் முக்தி பெற்ற திருத்தலம் இது. பல பேர் புரட்டாசி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை பாத யாத்திரை மேற்கொள்ளப்படும் கோயிலுங்க இது கோயில். முருகப்பெருமான் பாவ விமோசனம் பெற்ற திருக்கோயில், திருப்பல்லாண்டு பாட பெற்ற திருத்தலம். இந்த கோயில் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இயற்கை சூழ இந்த கோயில் ரொம்ப அமைதியாக, அற்புதமாக, நீட்டாக, க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த கோயிலுக்கு நிச்சயம் போயிட்டு வாங்க. கந்தசஷ்டியில் நம்ம முருகன்கிட்ட என்ன வேண்டிக்கிறோமோ முருகன் நிச்சயம் நமக்கு அதை தருவார். இந்த சஷ்டி விரதம் மெயினாக எதுக்குன்னா குழந்தைக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு தாங்க. சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பை, அதாவது கருப்பையில் குழந்தை வருங்க. கந்த சஷ்டியில் நம்ம முருகன்கிட்ட என்ன வேண்டிக்கிட்டாலும் முருகன் நமக்கு அதை தருவார். நம்மளோட எதிரிகளே இல்லாமல் பண்ணுவார். எதிரிகள் இல்லாமல் பண்ணுவார்னா போய் என்ன எதிரிகளை அழிப்பாரா? அப்படி கிடையாதுங்க. நமக்கு எதிராக செயல்படும் எதிரிகள்னு சொல்கிறோம்ல, அவங்களோட எண்ணத்தை மாற்றுவார். அவங்களோட கெட்ட எண்ணத்தை மாற்றி அவங்களுக்கு நல்வழிப்படுத்துவாருங்க. நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நம்மளை காப்பாற்றுவார். மனமுருகி மனசார முருகனை நம்ம வேணும்னா முருகன் நிச்சயம் நம்ம கூட இருந்து எல்லா விஷயத்துலையும் நமக்கு துணை புரிவாருங்க. பல தடவை நான் மனசார முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டு அத்தனையும் எனக்கு நடந்திருக்குங்க. நான் மட்டும் கிடையாது, என்னை போல் பக்தர்கள் எத்தனையோ பேர் முருகன்கிட்ட என்ன வேண்டிக்கிறாங்களோ முருகன் நிச்சயம் அதை தருவாருங்க. வேறு எதையுமே எதிர்பார்க்கறது கிடையாது. நம்மளோட முழுமையான பக்தியை தவிர முருகன் நம்மக்கிட்ட வேறு எதையுமே எதிர்பார்க்கறது கிடையாது. இந்த கந்த சஷ்டியில் யாரால் எப்படி விரதம் இருக்க முடியுமோ அப்படி விரதம் இருங்க. சில பேராக இப்போ நிறைய பேருக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது. அதனால் அவங்கவுங்களுக்கு ஏற்றா போல் அதுக்கு தக்கன விரதம் இருங்க. ஒரு கடுமையாக விரதம் இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒழுங்காக சாப்பிடாம, மாத்திரை சாப்பிடாம அப்படிலாம் இருக்காதீங்க. எப்படி இருக்கணுமோ உங்கள் உடம்புக்கு ஏற்றா போல் நீங்கள் விரதம் இருங்க. ஆனால் முழுமையான பக்தியோடு இருங்க. முருகனோட மந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டே இருங்க. முருகனுக்கு அரோகரா சொல்லுங்கள். முருகனோட பாடல்கள் கேளுங்க. முருகனை பற்றி பாடுங்க. நிறைய பேருக்கு முருகனோட பற்றின கதைகளை சொல்லுங்கள். எப்படியா இருந்தாலும் நம்ம முருகனை நினச்சிக்கிட்டு இருந்தால் போதுங்க, முருகன் அத்தனை விதமான சகல நன்மைகளும் நம்ம மனசு போல் நமக்கு தருவாருங்க. முருகனுக்கு அரோகரா. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.